தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு புதிய மாற்றம் பிறந்திருக்கிறது தமிழர்களுக்கான அரசியலில் ஒரு மாபெரும் புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது புரட்சி அப்படிங்கிறது தலையில் மாற்றம் இதுவரை வாழ்ந்தது போல் இனி வாழ முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது அதற்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய செயலுக்கு தான் புரட்சி என்று பெரிய ஒருவன் காலிலே செருப்பு இல்லாமல் நடந்து செல்கிறான் அவன் காலுக்கு செருப்பு தைத்து கொடுப்பது ஒரு புரட்சி புரட்சியாளர் கட்டடத்திற்கு அடிக்க வந்தவர்கள் புதிய கட்டடத்தை எழுப்பியாளர்கள் என்பார் அப்படி ஒரு ஆக சேர்ந்த புரட்சியை தமிழர் நலத்தில் கட்சிதான் நான் தமிழர் கட்சி இன்று தம்பி முத்துக்குமாரின் நினைவு தினம் இனத்தின் முன்னே எங்கள் மூத்தவர் அண்ணன் பழனி பாபா நினைவு தினம் என்றுதான் அவர் தான் சொல்வார் தமிழர்களை நீங்கள் சாதியாக மதமாக நின்றால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் தமிழர்களை நீங்கள் சாதி மதமாக பிரிந்தால் புடவோட்டு கிடந்தால் நீங்கள் அச்சுறுத்தப்படுவீர்கள் ஆகவே இனமாக நின்றுங்கள் அதிலும் இன வெறி கொண்டு நின்று என்றார் அப்படி ஒரு இனவெறி கொண்ட கூட்டம் தான் கோயில் பட்டில் வரலாறு காணாத அளவில் திரண்டு இருக்கிறது நாங்கள் சவால் விடுகிறோம் நாங்கள் விடுவோம் எந்த திராவிட கட்சியாலும் கூட்ட முடியாது நீ கூட்டிப்பார் அதற்கு தகுதி படைத்த ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அது நான் தமிழ் கட்சி தான் சீமான் தம்பிமார்கள் யாரும் கிடையாது எந்த அரசியல் பின்னணி கிடையாது சாதிய பலம் கிடையாது மதம் கிடையாது நாற்பது ஆண்டு காலம் திரையில் நடித்த புகழ் வெளிச்சத்தில் கட்சி ஆரம்பிக்கவில்லை காட்டவில்லை ஆனாலும் கருத்தியலை முன்னிறுத்தி முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை கொடுக்காமல் பெற்ற கட்சி தான் தமிழ்நாட்டின் மூணாவது பெரிய கட்சி அலர்ஜில இருக்கிறான் ஜோரத்தில் இருக்கான் திராவிடம் பூரா நீ ஏமாத்தின காலம் போயிருச்சு எங்க தாத்தனை ஏமாத்தின எங்க அப்பனை ஏமாத்தின எங்களை ஏமாத்த கூட நாங்க முடிச்சுட்டோம் இனி வரக்கூடிய தலைமுறைகள் இதை விட்டு நாங்க வெள்ளக மாட்டோம் தமிழருக்கான அரசியல் அது தமிழ் அரசியல் நாம் தமிழர் கட்சியை முன்னிறுத்துவதுதான் இந்த மண்ணுக்கான அரசியல் நீங்க பாருங்க இப்ப கூட இந்த குறிஞ்சாங்குளம் பக்கத்துல நீ கேள்விப்பட்டிருப்பீங்க குறிஞ்சாங்குளம் பக்கத்துல ஒரே ஒரு சென்ட் ஒரு சென்ட் குறா நானூத்தி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் பீட்

படிச்சு பதவியில் உட்கார்ந்து ஐஏஎஸ் மாவட்ட ஆட்சியர் தடுப்பாரா கனிமத்துறை அதிகாரிகள் தடுப்பாரா இல்ல கிராஃபைட் தொழிற்சாலை இங்க வந்தா கிராஃபைட் எடுக்க அனுமதி கொடுத்தா கோயில் இந்த பகுதி முழுக்க பாலைவனமா மாறும் குறிஞ்சாங்கல பகுதியா இனி பாலைவனமா மாறும் பத்தாயிரம் ஏக்கரை சேலத்துல எம்ஜிஆர் காலத்துல கொடுத்ததுதான் போய் பாரு போய் பாரு ஒரு புல் பூண்டு உடம்புல கொடூர நாசகார திட்டம்

மு க ஸ்டாலின் பிஜேபி எதிர்க்கிற ஒருங்கிணைப்பு சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்து திராவிட அரசு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த நிலத்தை நிலத்தை கையகப்படுத்துறான் நாங்க நிக்கல நாங்க இனமா நிக்கல நாங்க தெளிஞ்சர்களுக்கோ மலையாளிகளுக்கோ கன்னடர்களுக்கோ யாருக்கும் இந்த நிலத்தை நேசிக்கின்ற பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் நாங்கள் எங்களை ஒரு முறை எங்களை அரசியலை உத்து நோக்குங்க எங்கள் அரசியல் ஆழமா பாருங்க இந்த திராவிட அரசினால விளைஞ்ச ஒரு நன்மை சொல்லி பார்ப்போம் அவன் கொண்டு வந்த எந்த திட்டமும் எந்த சட்டமும் மக்களுக்கான வரல பொழுதுனேக்கு சொல்றான் சிறுபான்மையின் பாதுகாவலன் என் தம்பி இந்த புத்தகத்தாக்கு தான் எடுத்துட்டு வந்தேன் நல்லா பாருங்க யார் பிஜேபி பிடிஎம் இந்த புத்தகத்தை நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் மாசுபா ஒருங்கிணைப்பாளர் என் ஆறு தம்பி இடுமாவன காத்தி இதை எழுதும் பொழுது எண்பது பக்கம்தான் இதை முடிக்கும் பொழுது இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான் இருநூத்தி அறுபது பக்கத்தில் முடித்தான் இந்த புத்தகத்தை மறுப்பு சொல்லி பார் ஒருத்தன் ஒரு பரிசு விடுறேன் இதுல இருக்க திமுக இஸ்லாமிய கிறித்தவர்களை செய்த தீமைகள் கொடூரங்கள் வன்மங்கள் வன்முறைகள் அத்தனை சோழ சோழனையும் பதிவு செய்யப்பட்டதற்கு யார் பிஜேபியின் என்று நாங்கள் நாங்களல்ல இவன் கூறுகிறான் எங்களை நோக்கி கூறுகிறான் ஐயா பழனிபாபா தான் சொல்லுவாரு ஒரு கோலையின் ஒரு கோலையின் தலை கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்து விட்டு போகலாம் பாரு அப்படி ஒரு வீரன் கால் செருப்பாக இருக்கிறதாங்க வந்திருக்கான் அண்ணா சும்மாவே எங்க அண்ணா டெம்பரா பேசுவாரு கோயில் பட்டியல வரலாறு காணாத கூட்டம் வரலாறு காணாத கூட்டம் அண்ணனின் கால்களிலும் கைகளிலும் சாலங்கை ஒளி கேட்கும்

தீர்மானம் பேச்சு என்பது ஒரு மாலை நேர பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிளாஸ் அரசியல் பயிலரங்கம் ஒருமுறை ஒரு முறை கொடுத்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு சீமானின் பேச்சு நீங்கள் கேட்கணும் அண்ணன் சீமான் பேச்ச மூணு பேர் தான் விமர்சிப்பான் ஒண்ணு அண்ணன் சீமான் பேச்ச இதுவரை கேட்காதவன் இரண்டு சாதி மத போதைக்கு அடிமையானவன் மூன்றாவது

மெரட்டி மிரட்டி பாக்குறேன் மிரட்டி பாக்குறேன் கன்னியாகுமரிங்க குடும்பத்துல ஒருத்தன தம்பி சேவியர் எழுந்துட்டு நிக்கிறோம் இனி பேச்சு அல்ல நீ கையை ஓங்கும் உன் கையை வெட்டக்கூடிய இடத்துல நான் தமிழ் கட்சி இருக்கு அடிச்சு நொறுக்குவோம் வேலை இல்ல நீ நினைப்ப பழைய காலம் தாத்தா காலத்து திமுக ஆத்தா காலத்து திமுக இருந்துக்க தாத்தா காலத்து திமுக இருந்துக்க இது பிரபாகரன் காலத்து இது சீமான் காலத்து அவன் முன்னத்து ஏதான பழனி பாபா காலத்து பிள்ளைகள் நாங்கள் அண்ணன் பழனி பாபா சொல்லுவார் ஒரு எழுச்சி மிக இளைஞர் சமுதாயம் எனக்கு பின்னால் உருவாகும் நான் பேசுவது அத்தனை கணிகள் அல்ல விதைக்கப்பட்ட விதைகள் அது ஒரு நாள் முளைத்து மேலே வரும் என் எலும்பு கூட என் மரணப்படுக்கிறது எலும்பு கூட தோண்டி எனக்கு நன்றி செலுத்தம் வருங்காலம் என்னை விடுதலை செய்யும் வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்று முழங்கினான் பழனி பாபா அந்த பழனி பாபாவை இந்த நிலம் எங்கும் அவன் இஸ்லாமிய நல்ல அவன் சிறுபான்மை நல்ல எம் இனத்தின் தலைவன் என்று முழங்கிய ஒற்றை கட்சி நான் தமிழர் கட்சி வேற எதுவும் இல்ல என் அருமை சொந்தங்களே இந்த பழனி பாபாவை இரண்டு முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் சிறையில் அடைத்தவன் காரணம் என்ற கொடூரன் இரண்டு முறை நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் கீழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எதற்காக ராமகோபால் என்ற பாசிச இந்து முன்னணியை சேர்த்தவன் அவனுக்கு பதில் கொடுத்ததற்காக கருணாநிதி சைக்க முடியாமல் ஒன்று போடுகிறார் பிறகு இந்துக்களுக்கும் இந்துத்துவாக்கும் இந்த நாட்டில் ஆபத்து என்று இந்த முன்னணி தலைவர் ராமகோபால் ஒரு புத்தகம் போடுகிறார் அதற்கு மறுபுறை எழுதினார் பழனி பாபா மறுபுற எழுதின காரணத்திற்காக மீண்டும் எட்டு மாதம் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அடைக்கப்பட்டவன் அண்ணன் பழனி பாபா நாங்கள் நாங்கள் சொல்கிறோம் ஒரு காலம் வரும் அதை பிறந்து கொண்டு என் உறவுகளே இருபத்தி நாலு தேர்தலில் நாடாளுமன்றத்தில் எங்கள் குரல் ஒழிக்க வேண்டுமென்றால் உங்களுக்கான கடைசி வாய்ப்பு த லாஸ்ட் ட்ரம் காட் வீவி எடுகாம்பாடு விவசாயி இந்த விவசாய சின்னத்துல ஒரே ஒரு முறை அது அந்த அப்படி கையை நீச்சல் அந்த பொத்தான அமைத்து விடு சும்மா இல்ல ஆள்காட்டி விரத்துல மைய வைக்கிறதே உன்னை யார் ஆள வேண்டும் உனக்கான அண்ணான பிறந்த வேண்டி எவன் என்பது அட்டையாக அமைக்கிற அளத்துல இருக்கின்ற வரல் திறனையும் கொள்ளைக்காரனி கொலைகாரனியும் பழங்கரவாதிகளின் இதுவரை தேர்ந்தெடுத்த ஒரே ஒரு முறை செய்த பாவத்திற்கு பரியாரனா ஒருமுறை விவசாய சின்னத்தில் வாக்காளிகள் அன்பான உறவுகளை என்று கூறி விடைபெறுகிறேன்